வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஜனவரி 7. மயிலாடுதுறை மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் வளர்ச்சித்துறை அலுவலர்களின் நீண்டகால நிலுவை கோரிக்கைகளை உடனே நிறைவேற்றக் கோரி கீழ்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஊரக வளர்ச்சித் துறையில் காலியாக உள்ள ஊராட்சி செயலர் பணியிடங்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை காலிப்பணியிடங்களையும் உடனே நிரப்ப வேண்டும். ஊராட்சி செயலர்களுக்கு சிறப்பு நிலை, தேர்வு நிலை வரையறுக்கப்பட்ட ஓய்வூதியம் உள்ளிட்ட விடுபட்ட உரிமைகளை வழங்க வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டமன்ற தேர்தலின் போது புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டம் நிறைவேற்றி தரப்படும் என்று தேர்தல் கால வாக்குறுதினை உடனடியாக நிறைவேற்றி தருமாறு தமிழக முதலமைச்சரை வலியுறுத்துதல். MGNREGS கணினி உதவியாளர்கள் மற்றும் SPM திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரையும் பணிவரன் முறைப்படுத்துதல் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சி. நல்லமுத்து தலைமை தாங்கினார். மாநில செயற்குழு உறுப்பினர் பொன் ராஜேந்திரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட செயலாளர் ஆதி ஜெயராமன், மாவட்ட இணை செயலாளர் பி. அன்பரசன் கோரிக்கை உரையாற்றினார். மாநில தலைவர் சௌந்தரபாண்டியன் நிறைவு உரையாற்றினார். இறுதியாக மாநில பொருளாளர் மாரி தட்சிணாமூர்த்தி நன்றியுரை ஆற்றினார். வட்டார தலைவர்கள் ஊராட்சி செயலர்கள் 300க்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் செம்மங்குடி ஸ்டாலின்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம்
வாழ்க! வாழ்க! வாழ்க!
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம்.